தினமும் திருப்பதி பெருமாள் யார் முகத்தில் கண்விழிப்பார் தெரியுமா காஞ்சி மகா பெரியவா ஒருமுறை திருப்பதி சென்று வேங்கடவனை தரிசித்து திரும்பிய போது அருளாசி வழங்கினார் பக்தர்கள் அவரின் கேட்க அறிந்து அவர்களிடம் நான் உங்களுக்கு உபதேசம் பண்ணுகிறேன் காலையில் எழுந்ததும் ஸ்ரீ என்றும் இரவில் படுக்க போகும் போது ஸ்ரீ வேங்கடேசாய மங்களம் என்றும் சொல்லணும் என்றாராம் ஒரு நாள் தொடங்கும் போது நாம் வேங்கடவனை வாழ்த்தியும் இரவு உறங்கும் முன் அவனை போச்சியும் முடித்தால் அந்த நாள் முழுவதும் புண்ணிய பலத்தால் நிறைந்த நாளாக அமையும் என்பது பெரியவர்களின் நம்பிக்கை இரவு உறக்கத்திலிருந்து அதிகாலை எழுகிறோம் அப்படி எழும்போது மனம் சிந்தனையற்று அற்று இருக்கும் அலைகளற்ற குளம் போல் அமைதியாக இருக்கும் மனதில் முதன் முதலில் படும் காட்சி தான் ஒரு சலனத்தை ஏற்படுத்தும் அதன் அடிப்படையில் தான் அன்றைய சிந்தனை அமையும் அதனால் தான் முதன்முதலில் நாம் கண் விழித்ததும் மங்களகரமான பொருட்களை காண வேண்டும் இறைவனின் திருவுருவத்தை பார்த்தபடி கண்விழித்தால் மனம் பக்தியிலும் அமைதியிலும் நிலைத்து அந்த நாளின் தொடக்கம் நல்லதாய் அமையும் பெரும்பாலானவர்கள் அவரவர்களின் இஷ்ட தெய்வத்தின் திருவுருவத்தை தரிசித்தபடி கண் விழிக்க விரும்புவர் கலியுகத்தின் கண் கண்ட கடவுளாக திருமலை மேல் நின்று தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அருள் செய்ய காத்திருப்பவன் வேங்கடவன் குல தேவமாக எந்த தெய்வம் இருந்தாலும் பெரும்பாலானவர்களுக்கு இஷ்ட தேவம் திருப்பதி பெருமாளாகத்தான் இருக்கும் செல்வ மகளான மகாலட்சுமி தன் மார்பில் தரித்த அந்த பெருமானை தரிசிக்க செல்வவளம் சேரும் என்பது நம்பிக்கை சரி நாமெல்லாம் அந்த மலையப்பன் முகத்தில் விழிக்க விரும்புகிறோம் அவர் யார் முகத்தில் தினமும் விழிக்கிறார் தெரியுமா அனுதினமும் அதிகாலையிலே சுப்ரபாத சேவை நடைபெறும் இரவியிட்ட திரை விளக்க மங்கள பொற்களோடு வேதியர்கள் அவன் சந்நிதி முன் வந்து நின்று வேத கோஷங்களை இசைப்பர் கௌசல்யாவின் புதல்வனான ராமனே ஞாயிறானவன் வந்துவிட்டான் வந்து நித்திய அனுஷ்டானங்களை செய்வாயாக என்று விஸ்வாமித்திரர் சிறுவனான ராமனை எழுப்பச் சொன்ன மந்திரத்தை சொல்லி அவனை துயில் எழுப்புவர் திருச்சந்நிதி தங்க வாயிலின் முன்னே திருமலையின் தலைமைஜியர் தலைமையில் அர்ச்சகர் குலாம் காத்திருப்பார் திருப்பதி பெருமாளுக்கென்றே அற்புத இசைத்த பூபால கீர்த்தனைகள் அதற்கடுத்து தமிழில் திருப்பள்ளி எழுச்சி இசைக்கப்படும் அதன் பின்னர் மங்களமணிகள் ஒலிக்க பேரிகையும் ஊதுகுழலும் சேர்ந்து இசைக்கப்படும் பெருமாளின் முன் இருக்கும் மாயத்திரை போன்ற அந்த சந்நிதியின் கதவுகள் திறக்கும் நேரம் நெருங்கியதும் தூப தீபங்கள் சூழ பலத்த கோவிந்த நாமத்துடன் திருக்கதவம் திறப்பர் அதுவரை பெருமாள் முன் நின்ற அனைவரும் ஒதுங்கிக் கொள்வர் திருவாயிலுக்கு நேராக பெருமாளின் திருக்கண்களுக்கு நேராக ஒரே ஒரு யாதவர் மங்களங்களில் உயர்ந்ததாக கருதப்படும் பசுவையும் கன்றையும் கையில் பிடித்தபடி பெருமாளுக்கு முன்பாக நிற்பார் திருப்பதி வேங்கடவன் மாடு கன்று சகிதம் நிற்கும் அந்த யாதவருக்கே ஒரு புதிய நாளின் முதல் தரிசனத்தை தருவார் காலங்கள் பல மாறிய போதும் இந்த வழக்கம் இன்றும் தொடர்கிறது ஆவினங்களின் தலைவனான அந்த கோவிந்தன் இன்றும் ஒரு யாதவருக்கே தனது முதல் தரிசனத்தை அருளி அவர் முகத்தில் விழிக்கிறார் பசுவுக்கும் பெருமாளுக்குமான பந்தம் எப்பேற்பட்டது பத்து அவதாரங்களுள் சாதாரண சம்சாரிகளும் கொண்டு கரையேற உசிதமான கோவிந்தா என்னும் திருநாமம் பெற்ற கிருஷ்ணாவதாரத்தில் அவன் பெயரே தானே பசுக்களை ரட்சிப்பவன் அல்லவா அவன் கிருஷ்ணாவதாரம் முடிவற்றதும் பசுக்கள் பரமனை காணாது தவித்தனவாம் பாலும் வெண்ணையும் அழித்து கண்ணனை போஷித்தவை ஆவினங்கள் இந்த கலியுகத்திலும் திருமால் அதை மறக்கவில்லை அதனாலேயே இன்றும் திருப்பதியில் பசுவும் கன்றும் கூடிய மேய்ப்பரான யாதவர் முகத்தில் விழிக்கிறார் எம்பெருமான் சீனிவாசன் ஏழுமலைக்கு வந்த வேங்கடவன் பசியோடு தவம் செய்த போதும் அவனுக்கு பால் சுரந்து அன்பு செய்தது ஒரு பசுவே அகத்தியனிடம் கோவினை வேண்டி சகல லோகத்தை காக்கும் நாமமான கோவிந்தா நாமத்தை தனக்கு உரிமையாக்கிக் கொண்டதும் அவன் திருவிளையாடலே பசுவை பசு என்று கொள்வாரும் கொள்வாரும் உண்டு உண்டு ஜீவாத்மா என்று நம் ஜீவனே பசு அப்படியானால் அதை அவன் சந்நிதிக்கு இட்டு செல்லும் அந்த யாதவர் யார் இறைவனிடம் நம்மை இட்டு சென்று அவனை அறிமுகம் செய்து வைக்க வல்லவர் குருநாதர் அன்றி வேறு யார் நம் ஜீவாத்மாவே பசு குருவே யாதவர் நம் சத்குணங்கள் கூட வரும் கன்று சத்குணங்கள் இல்லாதவன் குருவினை கண்டடைய முடியாது நம் சத்குணங்களோட நம்மை வழிநடத்தி பகவானிடத்தில் கொண்டு சேர்க்கிறவர் குரு சத்குணங்களோடு குருவின் வழிகாட்டலில் தன் சந்நிதியில் வந்து நிற்கும் ஒரு ஜீவாத்மாவின் முகத்தில் தான் பரந்தாமன் கண்விழிக்க ஆசைப்படுகிறான் நாம் அந்த ஜீவாத்மாவாக மாறி பெருமாளின் தரிசனத்தை பெறுவோம் நன்றி வணக்கம் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க